இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை நிறைந்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆமேன். Proverbs chapter nineteen verse seventeen. Whoever is kind to the poor lends to the Lord, and he will reward them for what they have done. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, நாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதத்திலிருந்தும் ஏழைகளுக்கு இறங்கும்படியாய் கர்த்தர் நம்மேல் இந்த நாளில கரிசனையுள்ளவராய் நம்மிடத்திலே இந்த வார்த்தைகள் மூலமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஏழைகளுக்கு இறங்குகின்ற போது அவர்களுக்கு செய்கிற உதவி ஆண்டவனுக்கு செய்கிற உதவி என்று வேதம் சொல்கிறது. காரணம், அவரை படைத்தவரும் உங்களை படைத்தவரும் ஒருவர்தான். எனவே அவர் உங்களை என்னையும் பார்த்து இந்த நாளிலே அவர் சொல்கிற ஒரு காரியம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திலிருந்தும் நாம் இரக்கமுள்ளவர்களாய் இருந்து அநேகருக்கு நன்மைகளை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கின்றது. நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றுக்கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாகவும் வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு என்று தீமோத்தேயுவில நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டுமாம். அப்படி என்றால் என்ன? தேவன் நமக்கு சொல்லி இருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நீங்களும் நானும் உண்மையுள்ளவர்களாய் இருந்து கிறிஸ்து எப்படி ஏழைகளை பார்த்து மனம் இறங்கினாரோ, உணவு இல்லாதவர்களுக்கு, உடை இல்லாதவர்களுக்கு, ஆசீர்வாதம் இல்லாதவர்களுக்கு அவர் மனதுருகி எப்படி உதவி செய்து இரக்கம் பாராட்டினாரோ, அதே விதமாய் நாமும் அவ்விதமாய் செய்ய அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கின்றார். ஆமேன். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மால் வருகிறது. தேவரீர் எவரையும் நீர் மேன்மைப்படுத்தவும் எவரையும் நீர் பலப்படுத்தவும் உம்மால் ஆகும் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, நம்முடைய நேரங்களையும் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நாம் இல்லாதவர்கள் மேல் இரக்கம் பாராட்டி அவர்களுக்கு நாம் உதவுவோம். நம்முடைய நல் வார்த்தைகள், கிருபை நிறைந்த வார்த்தைகள் அநேகருடைய காயங்களை ஆற்றட்டும். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளை நினைத்து, அவர் பாராட்டின கிருபைகளை நினைத்து நீங்களும் நானும் உதார குணமுள்ள ஆத்துமாவாக இருக்க நம்ம நம்மை கர்த்தர் கேட்கிறார். அப்பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிப்பாராம். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்று வேதம் சொல்கிறது. கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரருக்கு கொடுக்கிறாராம். ஆமேன். இந்த நாளிலே ஒரு முடிவெடுப்போம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா விதமான உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திலிருந்து தரித்திரர்களுக்கு கொடுப்போம், ஏழைகளுக்கு உதவி செய்வோம். நமக்கு தெரிந்தவர்கள், நமக்கு அறிந்தவர்கள் கஷ்டத்தில் இருக்கின்ற போது அவர்களுக்கு உதவுவோம். அதை கர்த்தர் பார்த்து என்னுடைய பிள்ளைகள் இவ்விதமாய் உதவுகிறார்களே என்று சொல்லி நம்மை அவர் அற்புதமாய் ஆசீர்வதிப்பார். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. நாம் செய்வோமா? கர்த்தர் நம்மில் பிரியப்படுவார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உங்கள் பிதா இரக்க குணம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதம் சொல்வது போலப்பா, நாங்கள் இரக்கமுள்ளவர்களாய் இந்த இந்த நாளிலே எங்களுடைய இருதயங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.